இனிமே ஏன்னா கடலை எண்ணெய் தர்மபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் மாவட்டங்களுக்கான திட்டப்பணிகளை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் ஒன்றிய அரசு தான் எல்லா மாநிலங்களையும் மதிக்கணும் வளர்க்கணும் ஆனா இன்றைக்கு ஒன்றிய ஆளுநர் அரசு அப்படி செயல்படல மாநிலங்களையே அழிக்க நினைக்குது மாநிலங்கள் அழிக்கிறது மூலமா நம்மோட மொழிய இனத்தை பண்பாட்டை அழிக்க பார்க்குது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது மாநில வளர்ச்சிக்கான அந்த நிறுத்தூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு அதைதான் இப்ப இருக்காங்க மாநிலங்கள் ஒன்றிணைந்தான் ஒன்றிய அரசு இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க தேர்தல் நெருங்கி வருது பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சுற்றுப்பயணம் வர இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க இது வெற்று பயணங்களாக தான் சுற்றுப்பயணமாக இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க தேர்தல் வருதுன்னு சிலிண்டர்லைய குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர் பத்தாண்டுகளா ஐநூறு ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ நூறு ரூபாய் மட்டும் குறைக்குது அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா சென்னையில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி இப்ப மட்டும் அடிக்கடி வராற என்ன காரணம் தேர்தல் வரப்போகுது ஓட்டு கேட்டுதான் தான் வராருன்னு மக்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளை நான் விட மாட்டேன் சொல்லி தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறார் ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டு நிறுத்தினால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கல வெள்ள நிவாரணமாக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கூடிய தரல மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பணம் தரல ஒப்புதலும் வழங்கல பிரதமர் வீடுகளின் திட்டத்துக்கு முக்கால் பொங்கு பணம் தரது யாரு மாநில அரசு தான் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல் ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அதை பிரதமர் ஒட்டிக்கிறார் இதைத்தான் நான் அவருக்கு நினைவிட்டு விரும்புகிறேன் இன்னும் கேட்கணும்னா ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்களில் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரிதான் வெறுங்கையால் முழம் முழம்போடுதுன்னு சொல்லுவாங்கல்ல அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம்போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள்